ஒன்றொன்னா திடீர்னு எல்லாமே கீழே விழ ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு அடிப்பட்டது வந்து வாங்கின வீட்டில் வந்து ஏமாந்தப்பட்டேன். ஸோ அந்த நேரத்தில் வந்து I was literally on minus in my balance sheet. Family என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா எனக்கு இன்றைக்கும் ஞாபகம் இருக்குது, சில ஏஜென்சிஸ்லாம் சொல்லியிருக்கேன், உன்னெல்லாம் யார் உள்ளே விட்டாங்க. ஒன்று, if you follow our heart, follow our dreams, we can do anything. இன்றைக்கி வந்து எங்களோட ஒர்க் வந்து நாங்கள் சென்னையில் இருந்தாலும் இந்தியா ஃபுல்லாக நம்மளை தேடி ஒர்க் வருது. அண்ட் இந்த ரீசெண்ட் ஃபியூ இயர்ஸ் இந்தியா மாத்திரம் இல்லை, சிங்கப்பூர், துபாய், யூஎஸ். என் வாழ்க்கையில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது. வாழ்க்கை சூப்பராக போயிட்டு இருந்தது. I was in a media career, ஒரு ரேடியோ ஸ்டேஷன் நடத்திட்டு இருந்தேன். அதுலேருந்து வெளில வந்துட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு ஒரு ஆசை இருந்தது. I want to run a production house நடத்தணும்னு. அதே டைமில் it was an interesting point in my life. கல்யாணம் ஆகிடுத்து, அதுக்கப்புறம் என் குழந்தை சின்ன குழந்தையா இருந்தது. அந்த டைமில் என்ன பண்ணேன், கொஞ்சம் சேவிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு என்னோடய கார்ப்பரேட் மீடியா லைஃப்லேருந்து வெளில வந்துட்டு ஒரு கம்பெனி ஆரம்பித்தேன். கம்பெனி ஆரம்பித்து நல்லா பிஸ்னஸ் எல்லாம் வந்தது. ஸோ ஒரு புது ஆஃபீஸ் போட்டேன், நிறைய ஆளுங்க ஹையர் பண்ணோம், ஒரு இருந்த காசை வச்சுட்டு ஒரு வீடும் வாங்கினேன். ஆனால் அந்த நேரத்தில் தான் when it was really going beautiful in life, படத்தில் நடக்கிற மாதிரியே இருந்தது. ஒன்றொன்னா திடீர்னு எல்லாமே கீழே விழ ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு அடிப்பட்டது வந்து வாங்கின வீட்டில் வந்து ஏமாந்தப்பட்டேன். ஸோ ஆசை கட்டி ஒரு ட்ரீம் ஹவுஸ் செஞ்சது வந்து டோட்டலாக வீடு ஃபுல்லாக ஒழுகி ஃபுல்லாக லீக் ஆகி அதில் ஒரு டோட்டலாக இமோஷ்னலி I was upset. ரெண்டாவது வந்து குழந்தை சின்னதாக இருந்தது. அப்போது எங்கே எடுத்துகிட்டு போகிறது, எங்கே வைக்கலான் இருந்தேன். ஆஃபீஸ் புதுசாக ஆரம்பிச்சிருந்தேன். அதுக்கு ஒரு பெரிய கான்ட்ராக்ட் இருந்தது. ஒரு நாள் திடீர்னு காலையில் அந்த கம்பெனி பாம்பேலேருந்து கூப்பிட்டு சொன்னாங்க, ஹரிஷ் 30 days இருக்குது, இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே மூடிடுது, ப்ளீஸ் வைண்ட் அப் your ஆப்ரேஷன்ஸ்னு. That was a time in life where கையில் காசு இல்லை, வீடு இல்லை, குழந்தை எங்கே கூப்பிட்டு போகிறதுன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு டோட்டலாக it was a black out stage. யார்கிட்ட குழந்தைய கூட அனுப்புறதுன்னு தெரியாமல் இருந்த ஒரு சுச்சுவேஷன். பட் தேங்க்ஃபுல்லி எங்கள் அம்மா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை எனக்கு அன்றைக்கி ஞாபகம் வந்தது. வாழ்க்கையில் என்ன பண்ணுறியோ அதில் உனக்கு சந்தோஷம் கொடுக்குறதுனா அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணு, நீ சந்தோஷமாக இருப்ப, வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும்னு. அண்ட் அன்னைக்கு அந்த ஒரு விஷயத்தை நினச்சிட்டு நான் வாழ்க்கையில் ஃபார்வர்ட் போனது தான் இன்னி வரையும் ஹெல்ப் பண்ணியிருக்கு. And I been climbing steps from that day onwards. I am Harish from Out the Box Life, an artist, a filmmaker and a professional speaker. நான் பிறந்து வளர்ந்தது வந்து இந்தியாவில் கல்கட்டாவில். Calcutta is a beautiful city. சின்ன வயசுலேருந்தே ஒரு க்ரியேட்டிவான எக்ஸ்போஷர்னு சொல்லுவேன். ஏன்னா பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் ஒரு பியூட்டிஃபுல் சிட்டி, பியூட்டிஃபுல் கல்ச்சர், சாப்பாடு பியூட்டிஃபுல்லாக இருக்கும், அங்கே இருக்கிற துர்கா பூஜா பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ஏதோ ஒரு ஃபேமிலி வந்து ஒரு லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அப்பா ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அம்மா வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், ஒரு தம்பி. ஒரு சின்ன 1 BHK வீட்டில் தான் ஸ்ட்ரகிள்ஸ்ன்னு சொல்ல மாட்டேன். பட் அப்போ அன்றைக்கி இருந்தது அந்த சின்ன உலகத்தில் அதுதான் பெஸ்ட் உலகம்னு நினச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கான நினச்சி பார்த்தோன்னா, ஆஹா, இந்த வீட்டில் மழையில் ஒழுகிட்டு இருந்த அந்த வீட்டில் எப்படி இருந்தோன்னு யோசிச்சு பார்த்தா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. But at that point of time அந்த மழையிலையும் அது வீட்டுக்குள்ளே ஒழுகிட்டு தம்பியோட கிரிக்கெட் விளையாடிட்டு அந்த மாதிரி ஆரம்பித்த வேலைக்கு. எங்கள் அப்பா இன்சூரன்ஸில் இருந்ததுனால பல ஊருக்கு மாறிட்டே இருந்தார். ஸோ கேல்கட்டா, அதுலேருந்து ஒரிசா, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர். ஸோ இந்த மாதிரி பல ஊரில் சின்ன வயசுலேருந்து வளர்ந்ததில் நான் என்ன கற்றுன்ட்டேன்னா வந்து பல லாங்குவேஜ் கற்றுன்ட்டோம். எங்களுக்கு அப்போது வந்து, ஏன்னா அப்போது ஃப்ரெண்ட்ஸோட விளையாடணுன்னா புது லாங்குவேஜ் கற்றுக்கிறது தான் ஒரே ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட். என் வாழ்க்கையிலே இருக்கிற ஒரு சின்ன விஷயம் என்ன இதுலேருந்து கற்றுட்டேன்னா, எப்போவுமே கான்ஸ்டண்ட்டாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையே ஒரு experiment, it is like a journey. நம்ம வந்து கான்ஸ்டண்ட்டாக நம்மளை எப்படி அடாப்ட் பண்ணிக்கிறோம், எப்படி இவால்வ் பண்ணிக்கிறோம், அதுதான் நம்ம வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த ஸ்கூல் டேஸில் கற்றுண்ட ஒரே விஷயம் எப்படின்னா, எங்கள் அப்பா வந்து எங்களை விட்டுட்டு வேறு ஊருக்கு போக வேண்டியதாக ஆயிடுச்சு. ஒரு 7th 8th ஸ்டாண்டர்டில் வந்து அப்போது வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்ததுலேருந்து suddenly became the head of the family மாதிரி. ஏன்னா வீடை பார்க்கணும், அம்மாவுக்கு கடையிலேருந்து போய் வாங்கிட்டு வரணும். அண்ட் நாங்கள் அப்போ இருந்தது ஒரிசா. பயங்கரமாக மழை பெய்யும், வீடை சுற்றி பாம்பு வரும், தேள் வரும். ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஜங்கிளுக்கு நடுவில் இருந்த ஒரு வாழ்க்கையிலேருந்து அமைச்சது. But it taught me lot of things. எப்படின்னா, எப்படி சீக்கிரமாக ஒரு மெச்சூரிட்டி வந்த விஷயம், from playing to suddenly being matured. அப்போ என்ன கற்றுட்டேன்னா, how to adapt. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம பிளான் பண்ணது கிடையாது. ஆனால் வீட்டில் வந்த விஷயத்தில் எப்படி நம்ம சீக்கிரம் நம்மளே அடாப்ட் பண்ணிக்கலாம், எப்படி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கலாம். அண்ட் அந்த படியிலே நம்ம படிச்சுட்டு ஸ்கூலில் ஒழுங்காக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சவுத்தில் வந்து கொஞ்ச நாள் படித்தேன். காலேஜ் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் போனேன். ஏன்னா சவுத்தில் வந்து டிப்பிக்கலாக வந்து நல்ல மார்க் வாங்கினானா ஓகே நீ இன்ஜினியரிங் காலேஜ் தான் போகணுன்ட்டாங்க. ஸோ நானும் இன்ஜினியரிங் காலேஜ் போயிட்டேன். அப்போ எனக்கு ஒன்றும் தெரியாது நம்ம என்ன பண்ணணும்னு. இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிற ஒரு ஃபைனல் இயர் வர ஒரு டயத்தில் தான் ஒன்று ஒரு பிக் லேர்னிங். இந்த engineering and this computer coding is something that I don't want to do for the rest of my life. ஒரு வெரி கிரிட்டிக்கலான டிசிஷன். ஏன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் அப்பா அம்மா வந்து கஷ்டப்பட்டு பையனை ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் அனுப்புகிறாங்கன்னா அடுத்ததாக அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பையன் ஒழுங்காக ஒரு வேலைக்கு சேருவான், வேலைக்கு சேர்ந்து இல்லை அப்போ வந்து எல்லாருமே யூஎஸ் போயிட்டு இருந்தாங்க, ஒழுங்காக யூஎஸ் போவான், யூஎஸ் போயிட்டு நிறையா சம்பாரிச்சிட்டு வருவான். ஆனால் நான் என் வீட்டில் போய் சொன்னேன், எனக்கு இந்த நான் கேம்பஸ் இன்டர்வியூவில் உட்காரத்துக்கு இஷ்டம் இல்லை, I don't want to do this. அன்றைக்கி எங்கள் அம்மா ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, உனக்கு மனசில் என்ன சந்தோஷப்படுறியோ அதே பண்ணுன்னாங்க. அன்றைக்கி வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கான வேல்யூ தெரியல. ஆனால் இன்றைக்கி நான் திரும்பி பார்த்தேன்னா that has been the most important life turning statement for me in my life. ஏன்னா வீட்டில் சில வாட்டி நம்மளாம் அப்பா அம்மா சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம சின்னதாக ஒரு கேஷுவல் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும், but it has a lot more meaning and purpose. அதான் நான் அன்றைக்கி கற்றுனேன். ஏன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா ஒரு மாஸ் கம்யூனிகேஷன் ஒரு மீடியா காலேஜ் போய் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணும்போது எங்கள் வீட்டில் அவ்வளோ பணங்காசு இல்லை, காலேஜில் எப்படி படிக்கிறது இன்னொரு போஸ்ட் கிராஜுவேஷனுக்கு. ஸோ காலேஜில் போய் சொன்னேன், சார் எங்கள் வீட்டில் இவ்வளோ பணம் இல்லை, என்ன பண்ணுறேன்னு. ஸோ நான் வந்து அந்த டைமில் என்ன பண்ணியிருந்தேன், நான் காலேஜ் படிக்கிறச்சு இன்னொரு வேலையும் தேடின்ட்டேன், பார்ட் டைம் போய் வேலை செய்கிறேன்னு. ஸோ அந்த கம்பெனிலையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. மத்தியானத்துக்கு அப்புறம் நைட் வரையும் அந்த கம்பெனியில் வேலை செய்வேன். அப்போது வந்து இந்த .com internet boom era, so இந்த ஃப்ளாஷ், ஃபோட்டோஷாப், டிசைனிங் இதெல்லாம் கற்றுட்டு நான் வந்து ஸோ காலேஜ் முடிப்பேன். காலேஜ் முடிச்சுட்டு போயிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக I used to go and work in a company. So என்னோட போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கிற டயத்துலேயே I started learning a lot of skills. அன்றைக்கி வந்து அது வந்து pocket money or maybe to support my education இருந்தது. But it help me in a long way because it help me to plan, learn a lot of things. அந்த ஒரு காலேஜ் படிக்கிற நேரத்துலேயே. காலேஜ் முடித்த உடனே, காலேஜ் முடிக்கிற டைம் வரைச்ச ஒரு wanted to get into media in a big time. Animation இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். But I wanted to get into television, films. அப்போது வந்து எம்டிவியில் சைரஸ் ப்ரோச்சான்னு ஒரு ஃபேமஸ் ஆங்கர் இருந்தார். அவரை வந்து ஒரு ஈவெண்ட்டில் மீட் பண்ணேன். ஸோ அவர்கிட்ட சொன்னேன், சார் இந்த மாதிரி மீடியாவில் வரணும்னா. சரி பாம்பேக்கு வந்துருன்னாரு. அவ்வளோதான். நான் வந்து எப்படி என்னன்னு ஒன்றுமே பிளான் பண்ணலை. பேக்கை தூக்கிட்டு கையில் ஒரு 2000 ரூபா எடுத்துகிட்டு பாம்பேக்கு போயிட்டேன். பாம்பேக்கு போயிட்டு கால் பண்ணாதான் தெரியும் அவர் எங்கேயோ, அவர் ஃபோன் எடுக்கல, அவர் பிஸியாக இருக்கார், தங்கறதுக்கு இடம் இல்லை, சாப்பாடு இல்லை, 2000 ரூபா தான் இருக்குது. அதுக்கப்புறம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸு யார் இதெல்லாம் தேடி பிடிச்சிட்டு வேலை கையில் கிடையாது. ஸோ என்னோடய ஒரே வேலை அப்போ பண்ணுவேன் வந்து டெய்லி போயிட்டு 10 ரூபா 20 ரூபாய்க்கு எல்லாம் 50 பைசா 1 ரூபா காயின் எடுத்துப்பேன். டெய்லி போயிட்டு ஒரு ஒரு ரூபாவா ட்ரெயினில் வந்து பாஸ் எடுத்துகிட்டு போயிட்டு வேலைக்கு தேட ஆரம்பித்தேன். லக்கிலி இந்த சின்சியராக போயிட்டு பாம்பேயில் பல கதவு தட்டினதில் I got the opportunity to work with Kunal Vijaykar மாதிரி ஒரு ஆட் டைரக்டர். அதுக்கப்புறம் பிரகலாத் கக்கர் மாதிரி, அவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராய், ஆமீர் கான், ஷாருக் கான் இவங்க எல்லாம் வச்சு பெரிய பெப்சி கமர்ஷியல்ஸ், அவரோட வேலை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அதுக்கப்புறம் பாலிவுட் சினிமாவில் அப்பாஸ் மஸ்தான் சாரோடையும் கொஞ்சம் வேலை பண்ண டைம் கிடச்சிது. ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரம் ஒரு சின்ன கோயம்புத்தூர்லேருந்து ஒரு தமிழ் பேசிகிட்டு இருக்கிற பையன் அங்கே போய் தேடினது வந்து ஒரே விஷயந்தான். அந்த நேரத்தில் அது மேட்னஸ்ன்னு சொல்லலாம், ஒரு பைத்தியக்காரத்தனம்னு சொல்லலாம், ஒன்றுமே தெரியாது எனக்கு. அந்த இடத்துல வேலை வேணும், அந்த மாதிரி ஒரு மீடியாவில் இருக்கணும்னு அந்த ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா எனக்கு சாப்பிட்றதுக்கு தங்கறதுக்கு இடம் கிடையாது. ஒரு ஆஃபீஸில் நைட்டு போய் தங்குவேன். டே டைமில் அது ஆஃபீஸ், அவங்க பூட்டிட்டு போனோன்னு நைட்டில் போய் தங்குவேன். கீழே ஒரு ஹோட்டல் இருக்கும், அந்த ஹோட்டல்காரங்களோட தான் சாப்பிடுவேன். ஏன்னா சாப்பிட்றதுக்கு காசு இருக்காது, அவங்க என்றைக்கு உனக்கு காசு வருதோ அன்றைக்கி காசு கொடுன்னுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுல இது ஒரு 2 ட்ரெயின் பஸ்ஸு ஏறி இந்த மாதிரி போயிட்டு இருக்கிற டயத்தில் ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு அப்போது, நம்ம எப்படியா அந்த வேலையை செய்யணும், க்ரியேட்டிவாக இருக்கணும். ஏன்னா காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர் சொல்லியிருந்தார், நீ பாம்பே போயிட்டு ஒரு 10-12,000 ரூபா சம்பாரிச்சிட்டேன்னா நீ பெரிய ஆள் ஆகிடலான்னாரு. எனக்கு அப்போ அந்த ஒரே ஒரு லைன் தான் தெரியும், அதோட வேல்யூ என்னன்னு தெரியாது. ஆனால் எப்படியா நம்ம ஒரு 10-12,000 ரூபா சம்பாரிச்சிடணும்னு நினச்சது தான். ஸோ அங்கேருந்து வாழ்க்கை வரணுன்னா திருப்பி ஒரு ஆண்டர்ப்ரனல், ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு நினச்சிட்டு திடீர்னு ஒன் டே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டாங்கன்னு சென்னைக்கு வந்துட்டேன். சென்னைக்கு வந்துட்டு பிஸ்னஸ் என்னன்னு தெரியாது, ஆஃபீஸ் கிஃபீஸ்னு போட்டு கையில் இருக்கிற காசெல்லாம் போட்டு கிரெடிட் கார்டெலாம் ஸ்வைப் பண்ணி டோட்டல் நெகட்டிவ், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் பிஸ்னஸ்ன்னு வந்தவங்கலாம் என்னாச்சு, கொஞ்ச நாள் கழிச்சு கஷ்டமாக இருக்குன்னு அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், இந்த க்ரியேட்டிவ் லைனில் இருக்கணும்னு. ஸோ என்ன பண்ணேன்னா, இங்கே சென்னையிலே இருக்கிற லோக்கல் சில ஆளுங்களை மீட் பண்ணேன். அப்போ தான் ஒரு டைரக்டர் ஹரிஹரன் ஒருத்தரை மீட் பண்ணேன். அவர் ஒரு நேஷ்னல் அவார்ட் ஃபிலிம் மேக்கர். அவர் எனக்கு கூட சேர்த்துட்டார். அவர் கூட ஒரு 2 அனிமேஷன் ஃபிலிம்ஸ், அதுக்கப்புறம் ஒரு 20-25 டாக்குமெண்ட்ரிஸ் தூர்தர்ஷன். ஸோ இது என்ன ஆச்சுன்னா, எனக்கு ஒரு தமிழ்நாட்டில் இங்கே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு ஃபவுண்டேஷன் க்ரியேட் பண்ணிச்சு. அதுலேருந்து நான் பல விஷயங்கள் கற்றுண்டேன். இந்த மாதிரியே போயிட்டுருக்கிறதுல படிப்படியாக க்ரோ ஆனேன். Then I became a consultant. ஒரு ரிலையன்ஸ் மாதிரி கம்பெனியில் ஒரு க்ரியேட்டிவ் கன்சல்ட்டாக இருந்தேன். அதுக்கப்புறம் ரிலையன்ஸில் வந்து ரேடியோ ஸ்டேஷன் ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ பிக் எஃப்எம்னு இருக்கிற ஒரு ரேடியோ ஸ்டேஷனில் வந்து முதல் ப்ரோக்ராமிங் ஹெட்டாக இருந்தேன். So it was a great experience from scratch building up ஒரு ரேடியோ ஸ்டேஷனை கண்டுபிடிச்சி அதில் ஒரு டீமை சேர்த்து கொண்டு வர ஒரு ரொம்ப ஒரு நாவலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இதெல்லாம் முடிச்சுட்டு வந்த ஸ்டேஜில் தான் வீடு நம்ம தனியாக எதாவது ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணேன். வெளில வந்தேன், சரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு சொன்னேன். என் ஒய்ஃப் வந்து அப்போது ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. We just had a kid. So என்ன சொன்னேன், சரி இதுதான் ரைட் டைம், இதுக்கு மேலே அப்புறம் லேட்டாக ஆரம்பிக்க வேண்டாம். அப்போ தான் பிஸ்னஸ் ஆரம்பித்தோம், ஆஃபீஸ் புதுசாக போட்டோம், வீடு புதுசாக வாங்கிட்டோம். Which is like ஐடியலாக ஒரு கார்பரேட்லேருந்து வெளில வரோம்னா ஆரம்பிக்கிற ஒரு ஸ்டேஜ். ஆனால் ஸ்கிரிப்ட் எழுதின மாதிரி நடக்கலை. ஸோ வீடுல பயங்கரமாக ஏமாந்துட்டேன். அந்த வீடு வந்து ஒரு பழைய டேமேஜான வீடு வாங்கிட்டோம். போட்ட காசெல்லாம் அதில் போயிடுச்சு. ஆஃபீஸில் போட்ட காசும் வேஸ்ட்டாக போச்சு. ஏன்னா எந்த ப்ராஜெக்டை நம்பி டீம் எல்லாம் ஆரம்பிச்சிருந்தோன்னா அவங்க ஒரு நாள் ஒரு 6 மாதம் ஒழுங்காக போச்சு, அதுக்கப்புறம் அவங்க திடீர்னு வேண்டான்ட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து I was literally on minus in my balance sheet. Family என்ன பண்ணுறதுன்னு தெரில. But luckily family was there. அவங்க வந்து கஷ்டத்தில் வந்து கவலைப்படாத, இதுலேருந்து நீ தாண்டி வரலான் இருந்தாங்க. ஸோ வாழ்க்கை இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்தது. இந்த ஒரு கட்டத்துலேருந்து எப்படி வெளில வரலான் இருந்தோம். ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங், ஒரு பாசிட்டிவ் பிலீஃப் தான். எங்கேருந்தோ தேடி சில கிளைண்ட்ஸ் வந்தாங்க. பல பேர் நம்ம ஒரு பிஸ்னஸ் பேக்ரவுண்ட் கிடையாது, ஒரு ஃபைனான்ஷியல் பேக்ரவுண்ட் கிடையாது. ஆனால் ஆரம்பிக்கணும்னு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருந்தது வந்து தைரியம் அண்ட் ஒரு பேஷன், நம்மளால் பண்ண முடியும்னு. பல ஏஜென்சிஸ் ஏறி கதவு தட்டியிருக்கோம். அவங்களாம் சொல்லியிருக்காங்க உங்களெல்லாம், ஏன்னா எனக்கு இன்றைக்கும் ஞாபகம் இருக்குது, சில ஏஜென்சிஸ்லாம் சொல்லியிருக்காங்க உன்னெல்லாம் யார் உள்ளே விட்டாங்க. அதே மாதிரி ஒரு சில இடத்துல சொல்லியிருக்காங்க யாரை வச்சு வேணால் ஃபிலிம் பண்ணலாம், ஆனால் ஒன்றை வச்சு பண்ணக்கூடாதுன்னுவாங்க. ஒரு சில இடத்துல இந்த மாதிரியும் சொல்லியிருக்காங்க, உங்ககிட்ட என்னப்பா கொடுத்து ஃபிலிம் எடுக்கிறது, என்னோட வீட்டில் என்னோடய ஸ்கூல் படிக்கிற என் பொண்ணை இதோட நல்லா ஃபிலிம் எடுக்கணும்னு. எதுக்கும் அவங்களாம் நம்ம என்ன எடுத்திருக்கோம் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்க்காம இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் விட்ருக்காங்க. ஆனால் இதெல்லாம் என்னென்னா, இதுலேருந்து அப்செட் ஆகாமல் ஏன் நம்ம இதோட என்ன பெட்டர் பண்ணலாம், இதை இன்னும் என்ன வேறு என்ன டெலிவர் பண்ணலாம், so that people feel positive and I can feel பாசிட்டிவ்னு நினச்ச ஒரே விஷயத்தை வச்சுட்டு தான் நான் பண்ணேன். And touch wood and by God's grace பல ஒர்க் வர ஆரம்பிச்சது. அங்கேருந்து கம்பெனி, அதுலேருந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்தோம், ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி ஃபார்ம் பண்ணோம், ஹிப்னாட்டிக்ஸ்ன்னு. அந்த கம்பெனி வந்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி வந்து இந்தியாவில் இருக்கிற பல corporates, almost all leading corporates, multinational companies, public sector companies, அவங்களுக்கான branded content, commercial, industrial, safety, இது போல் பல ஆடியோ விஷுவல் கண்டென்ட் க்ரியேட் பண்ண ஆரம்பித்தோம். அண்ட் இன்றைக்கி வந்து எங்களோட ஒர்க் வந்து நாங்கள் சென்னையில் இருந்தாலும் இந்தியா ஃபுல்லாக நம்மளை தேடி ஒர்க் வருது. அண்ட் இந்த ரீசெண்ட் ஃபியூ இயர்ஸ் இந்தியா மாத்திரம் இல்லை, சிங்கப்பூர், துபாய், யூஎஸ் இந்த மாதிரியான இடத்துலேருந்தும் கிளைண்ட்ஸ் எங்களுக்கு வர ஆரம்பித்தாங்க. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக creative life production. And இந்த மீன் டைம் எங்கள் ஒய்ஃபும் வந்து அவங்க தனியாக வந்துட்டு அவங்களும் ஒரு ஆண்டர்ப்ரனராக மாறிட்டாங்க. ஏன்னா அவங்களும் ஒரு ஈவெண்ட் கம்பெனி கிரியேட்டிவ் லேடர்னு ஆரம்பித்து அவங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இது என்னென்னா, இந்த பாசிட்டிவாக எங்களோட ட்ரீம், நம்மளோட விஷனை ஃபாலோ பண்ணிட்டு பண்ண ஆரம்பிச்சது தான் நம்மளை ஹெல்ப் பண்ணிச்சு. இந்த ஒரு பாசிட்டிவ் கட்டத்துலேயே முன்னாடி போயிட்டு இருந்தபோது ஒரு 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 1.5 வருஷம் முன்னாடி எனக்கு ஒரு தாட் வந்துச்சு. நம்ம க்ரியேட்டிவ் லைஃப்பில் தானே இருக்கோம், நம்ம இந்த க்ரியேட்டிவ் வாழ்க்கையில் க்ரியேட்டிவாக பண்ணணும் தான் எல்லாத்தையும் பண்ணோம். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் என்ன ரொம்ப ஸ்ட்ரைக் ஆச்சுன்னா, கிட்டத்தட்ட 20 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கோம், ஆனால் நம்மளே சொந்தமாக என்ன பண்ணியிருக்கோம், நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ, ஒரு கிளைண்ட் ஒரு விஷயம் சொன்னாங்க, அந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்தோம். நம்ம சொந்த நம்மளோட ஹார்ட்டுக்கு நம்ம க்ரியேட்டிவாக பண்ணுற என்ன விஷயம் நம்ம பண்ணோமா பண்ணலையான்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். அந்த கொஸ்டின் மார்க் வந்தபோது தான் நான் செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன் நிறையா பண்ண ஆரம்பித்தேன். என்ன நம்மளுக்கு என்ன பிடிக்கும், நான் என்ன ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். அப்போ தான் எனக்கு ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங் டிஸ்கவரி எனக்கே கிடச்சிது. தட் எனக்கு வந்து ஆர்ட், ஓவியத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. சின்ன வயசில் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபார் சம் ரீசன் அதை டெவலப் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ கிடச்ச காசை வச்சுட்டு, வீட்டில் இருக்கிற காசை வச்சுட்டு பெரிய பெரிய கேன்வாஸ் பெயிண்டிங் வாங்கிட்டு வீட்டில் சும்மா வரைய ஆரம்பித்தேன். ஃபேமிலியில் நினச்சேன், என்னடா ஆச்சு இவனுக்கு, ஒழுங்காக தானே இருந்தான், பிஸ்னஸ் எல்லாமே ஓடிட்டுருக்கு, ஏன் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கான்னு. ஆனால் அவங்க என்னை டிஸ்டர்ப் பண்ணல, உனக்கு சந்தோஷமாக இருக்குன்னா பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கேன்வாஸ் பண்ண ஆரம்பித்தேன், பெயிண்டிங் பண்ண ஆரம்பித்தேன். பெயிண்டிங் படிப்படியாக என்னாச்சு, பெயிண்டிங் ஆஃபீஸ் இருந்ததுனால யார்கிட்டையும் விற்கலை. பெயிண்டிங்கை கொண்டு வந்து ஆஃபீஸில் மாட்டினேன். ஆஃபீஸில் மாட்டின பெயிண்டிங்கை வந்து சில ஆர்கிடெக்ட் பார்த்தாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த பெயிண்டிங் நல்லா இருக்கே, நாங்கள் பண்ணுற ப்ராஜெக்ட்டுக்கு வந்து இந்த பெயிண்டிங்லாம் நாங்கள் வாங்கிக்கிறோன்னாங்க. ஸோ பெயிண்டிங் வந்ததுலேருந்து பெயிண்டிங் வந்து அடுத்தபடியாக என்னாச்சு, சில பில்டர்ஸ் பார்த்தாங்க. நீங்கள் என்னோடய க்ளப் ஹவுஸ், ஜிம், ஆடிட்டோரியம் இதெல்லாம் நீங்கள் டிசைன் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. ஸோ ஒரு படிப்படியாக நீ வந்து ஒரு ஃபில்ம் மேக்கராக இருந்தவன் ஆர்டிஸ்டாக மாறி, ஆர்டிஸ்ட்லேருந்து இன்றைக்கி ஒரு design, experience centre, gallery, auditorium போல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஆரம்பித்தேன். இதெல்லாம் எப்படி பண்ணேன்? எனக்கு வந்து ஆர்கிடெக்சர் டிகிரி கிடையாது, இல்லை இன்டீரியரில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஆனால் ஒரே விஷயம் நான் கற்றுண்டது இல்லை என்னென்னா, ஒன்று, if you follow our heart, follow our dreams, we can do anything. ரெண்டாவது, நம்ம வந்து ஒரு கொலாபரேட் பண்ணோம். இந்த க்ரியேட்டிவ் வேர்ல்டு, இந்த வேர்ல்டில் நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா பல பேரோட கொலாபரேட் பண்ணி அவங்க கூட சேர்ந்து பண்ணோன்னா அந்த க்ரியேட்டிவாக யோசிக்கிற விஷயம் ஒன்றும் இல்லை, 10 மடங்கு அது பெருசாக பண்ணலாம். அண்ட் நினைக்க முடியாத விஷயங்கள் கூட நம்மளால் பண்ண முடியும். அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் பல கார்ப்பரேட்ஸ், கம்பெனிஸ் கிட்ட கொண்டு போய் ஷேர் பண்ண ஆரம்பித்தேன். So I became a professional speaker also. And இன்றைக்கி வந்து எனக்கு வேர்ல்டு வைடில், not only in India, பல கண்ட்ரீஸில் நம்ம இன்னைக்கு கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க, டிசைனர்ஸ் இருக்காங்க. அண்ட் இந்த சுச்சுவேஷன் வர முடிஞ்சதுன்னா I am feeling very happy. ஆனால் இதில் ஒன்று கட்டுன்ற ஒரே ஒரு சிங்கிள் பாயிண்ட் சொல்லுவேன், follow your heart, follow your dreams. பணம் ஆட்டம், காசாட்டம், பேராட்டம், புகழாட்டம் தானாக தேடி வரும். That's all. இவ்வளோ நேரம் இந்த கதையை கேட்டதுக்கு நன்றி. அண்ட் என்னோட இந்த கதையை உங்ககிட்ட ஷேர் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஜோஷ் டாக்ஸுக்கும் நன்றி. And I wish you all the success and all the very best in life.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.